ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு சீக்கிரமாகவே நாங்கள் ஆட்டுக்கு புல் பறக்கிறதுக்காக இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம தோட்டம் கிடையாது, இன்னொருத்தவங்க தோட்டம். அங்கே வந்திருக்கோம். புல் அறுத்துட்டு மாட்டுக்கு ஆட்டுக்கு தேவையானதை இங்கேருந்து கொண்டு போய் ஆட்டை வீட்டில் சேர்த்துருவோம். இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சு சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா ஆட்டுக்கு புல் அறுக்கிற வீடியோ ஒன்று போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுதான் அம்மா உள்ளே இருந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் இதுதான். இது எங்கள் ஊர் அவுட்ரு, அதாவது தேனி பக்கத்தில் ஒரு அவுட்ரு கிராமம். பார்த்திங்கன்னா சுற்றி மலைகளாக தெரியும் எல்லாமே. இது வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக உழுது விட்ருக்காங்க. இங்கிட்டு இங்கிட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக விவசாயம் தான். நெட்டு அந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க. புல்ல இருக்கிற லேசான விஷயம் கிடையாது. இந்த தட்டைக்குள்ளே பூந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அதை வச்சுருக்கோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா பக்கமும் அறுக்கணும். இந்த தட்டைக்குள்ளே தான் உள்ளே போய் இப்படி உள்ளே போய் அறுக்கணும். உள்ளே போய் இந்த தட்டைக்குள்ளே போய் தான் உள்ளே அறுக்கணும். கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான், இதுவும் லேசான வேலை கிடையாது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தட்டை தான், சோளத்தட்டை, மக்கா சோளம் சாப்பிட்றோம் இல்லையா, அது கார்ன். அந்த தட்டை உள்ளே போய் தான் நம்ம உள்ளே குனிஞ்சு குனிஞ்சு கீழே இருக்க புல்லுலாம் அறுத்து தான் நம்ம ஆட்டுக்கு போடணும். சரிங்களா? அம்மா அது பக்கத்து வயலில் அறுத்துட்டு இருக்காங்க. இங்கே அறுத்துட்டு அம்மா எங்கே இருக்காங்க? ம் இந்த தட்டையாடுது பாருங்க, அங்கே அறுத்துக்கிட்டு இருக்காங்க அம்மா. எங்கள் அம்மா இவ்வளோ தான் அறுத்து இவ்வளோ புல்லு அறுத்துட்டாங்க. இந்த அறுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் தட்டைக்குள்ளே. இப்படி தான் கொஞ்சமாக அறுத்து ஆட்டுக்கு தேவையான புல்லை நம்ம சேகரிக்கணும். ஃபுல்லாக இதுக்குள்ளே அறுத்து கரையில் ஓரமாக மாற்றி வச்சுருக்காங்க.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல்.
இதை கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
தென்னாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூறல் முத்து.